Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு AbiTv Live நம்ம பார்க்க போறது நெல்லை களக்காடு இடையன்குளத்தில் நூறு ரூபாய் கடனை திருப்பி கேட்ட பெண்ணுக்கு கொலை மிரட்டல் விடுத்த சகோதரர்களை கைது செய்ய கோரி பாதிக்கப்பட்ட பெண் நெல்லை காவல் கண்காணிப்பாளரிடம் பரபரப்பான புகாரை அளித்தார். மேலும் நடவடிக்கை எடுக்கும் முறை தொடர் போராட்டத்தில் ஈடுபட போவதாகவும் பாதிக்கப்பட்ட பெண் பேபி மிர்சிலா அதிரடியான பேட்டி அளித்துள்ளார்.
கொலை தலையை அறுத்து போடுவேன், என்ன தலையை அறுத்துருவேன், உன்னை கொன்னுருவேன், யார் கேட்கா, உன்னை கேட்க யார் இருக்கான்னு சொல்லி என்னை ரொம்ப தலையை அறுத்துருவேன்னு சொல்லியெல்லாம் பேசினாங்க. என்ன பேசினாங்க, என்னை கொலை மிரட்டல் இட்டாங்க, அடிக்க வந்தாங்க. ரெண்டு பேர் அண்ணனும் தம்பியும் சேர்ந்து என்னை அடிக்க வந்தாங்க. எனக்கு கண்டிப்பாக இதுக்கு நடவடிக்கை எடுத்தே ஆகணும், எடுக்கணும். எனக்கு நியாயமான எனக்கு இது வேணும், எனக்கு நியாயம் வேணும், எனக்கு என்னுடைய இதுக்கு நியாயம் வேணும். எனக்கு நியாயம் கிடைக்க வரைக்கும் நான் போராடுவேன். அரெஸ்ட் பண்ணணும் இப்போ எனக்கு எஃப்ஐஆர் போட்டு எனக்கு அரெஸ்ட் பண்ணணும். இப்போ அரெஸ்ட் பண்ணணும் கன்ஃபார்ம்.
அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நெல்லை மாவட்டம் களக்காடு இடையன்குளம் பகுதியை சேர்ந்தவர் பேபி மெர்சிலா. இவர் தனியார் ஸ்வீட் ஸ்டாலில் பணிபுரிந்து வருகிறார். இவர் அருகில் உள்ள கடைக்காரரிடம் நூறு ரூபாய் கடன் கொடுத்த நிலையில் அதனை திருப்பி கேட்டுள்ளார். பணத்தை திருப்பி கேட்டதற்கு ஆத்திரம் அடைந்த நபரும் அவரது சகோதரரும் பேபி மெர்சிலாவை அவதூறாக பேசியும் கொலை மிரட்டல் விடுத்துள்ளார். அவதூறாக பேசியும் கொலை மிரட்டலும் விடுத்துள்ளார். எனவே அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க கோரி பேபி மெர்சிலா களக்காடு காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். களக்காடு காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்காததால் தன்னை கொலை செய்து விடுவதாக மிரட்டிய சகோதரர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க கோரி நெல்லை காவல் கண்காணிப்பாளர் சிலம்பரசனிடம் புகார் மனு அளித்துள்ளார். புகாரின் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும், இல்லையெனில் நடவடிக்கை எடுக்கும் வரை தொடர்ந்து போராடப் போவதாக பேபி மெர்சிலா பரபரப்பான பேட்டி அளித்துள்ளார்.
என் பேர் பேபி மெர்சிலா. எனக்கு ஊர் இடையன்குளம். நான் களக்காட்டில் உள்ள ஒரு கடையில் வேலை பார்த்து வருகிறேன். அங்கே வேலை பார்க்குற இடத்தில் பக்கத்து கடை உள்ள ஒரு ஆள் என்கிட்ட சண்டை போட்டது வந்து என்னுடைய கடைக்கு வந்து என்னை தகாத வார்த்தைகளால் பேசி என்னை அவதூறாக ரொம்ப தரக்குறைவாக என்னை பேசி என்னை ரொம்ப என் மனதை உடையும்படி என்னை அவதூறாக பேசினாங்க. அதனால் களக்காட்டில் காவ களக்காட்டு காவல் நிலையத்தில் நான் புகார் கொடுத்தேன். அந்த புகாரை அவர்கள் ந சரியான நடவடிக்கை எடுக்கவில்லை. தவறும் பட்சத்தில் திருநெல்வேலி மாவட்டம் எஸ்பி ஆஃபீஸில் நான் கொண்டு வந்து மனு கொடுக்க வந்தேன். அதனால்
எதுக்காக திட்டினாரு?
ஒரு நூறுரூபா கடன் வாங்கினாரு. அதை திருப்பி கேட்டதுனால தான் சண்டை. வந்து கே கேட்டதுக்கு கொண்டு வந்து கொடுத்துட்டு தகாத வார்த்தைகளால் என்னை பேசி என் மனசை ரொம்ப காயப்படுத்துகிற மாதிரி அவதூறாக ரொம்ப மான தரக்குறைவாக என்னை பேசினாங்க. என் கையை ஓங்கி அடிக்க வந்தாங்க அடிக்க வந்தாங்க. அண்ணனும் தம்பி சேர்ந்து இருவருமே சேர்ந்து என்னை ரொம்ப அவமானமாக பேசி என்னை அடிக்க வந்தாங்க. சிசி எங்களுடைய கடையில் சிசிடிவி ஃபுட்டேஜில் நாங்கள் பதிவாகி இருக்கிறது. அதை கொண்டு வந்து தான் நான் மனு கொடுத்தேன். ஆனால் அதுக்கு எனக்கு எந்த இதுவுமே இல்லை.
எதனால் அவங்க மேல நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க?
அவங்க எல்லாருமே என்னை போஸ்ட் பண்ணி என்னை வாபஸ் வாங்க சொல்கிறாங்க, கேஸை வாபஸ் வாங்க சொல்கிறாங்க. நீங்கள் வே வாபஸ் வாங்க, எனக்கு நடவடிக்கை வேண்டாம், நீங்கள் வாபஸ் வாங்கன்னு சொல்லி எல்லாரும் சேர்ந்து வந்து என்னை போஸ்ட் பண்ணி பண்ணுறாங்க. எனக்கு எனக்கு வந்து நியாயம் வேணும். எனக்கு நியாயத்துக்காண்டி தான் நான் வந்திருக்கேன். இப்போ
அவதூறா மட்டும் பேசுனாங்க, ஏதாவது கொலை மிரட்டல்?
கொலை தலையை அறுத்து போடுவேன், என்ன தலையை அறுத்துருவேன், உன்னை கொன்னுருவேன், யார் கேட்கா, உன்னை கேட்க யார் இருக்கான்னு சொல்லி என்னை ரொம்ப தலையை அறுத்துருவேன்னு சொல்லியெல்லாம் பேசினாங்க. என்ன பேசினாங்க, என்னை கொலை மிரட்டல் இட்டாங்க, அடிக்க வந்தாங்க. ரெண்டு பேர் அண்ணனும் தம்பியும் சேர்ந்து என்னை அடிக்க வந்தாங்க.
காவல்துறை ஏன் நடவடிக்கை எடுக்கல? அந்த காவல்துறை
காவல்துறை நடவடிக்கை எடுக்கிறதுக்கு போய் நான் ஒரு வாரம் ஆகுது. அஞ்சாந்தேதி கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். நானும் நாலு நாளாக போயிட்டு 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 தான் வந்தேன். ஆனால் இது வரைக்கும் எனக்கு எல்லாரும் போஸ்ட் பண்ணதுனால எனக்கு நடவடிக்கை எடுக்கலை இன்னும்.
இல்லை அவங்க ஏதாவது அரசியல் பின்புலம் எதுவும் இருக்கா அவங்ககிட்ட? இல்லை காசு எதுவும் கொடுக்குறாங்களா?
அது காசு கொடுக்குறாங்களான்னு தெரில. ஆனால் வந்து எல்லாரும் அவங்க ஊர்க்காரங்க எல்லாம் சேர்ந்து அவங்களுக்கு சப்போர்ட்டு. எங்கே எனக்கு ஆள் இல்லை அப்படின்னு சொல்லி இப்போ லேடிஸ்னால நீங்கள் என்ன பண்ணுவீங்க பார்க்கலாம் அப்படி சொல்லி அவங்க பண்ணுறாங்க.
AbiTV. இப்போ எஸ்பி ஆஃபீஸில் மனு கொடுத்துருக்கீங்க, நடவடிக்கை எடுக்கலைன்னா அடுத்தால உங்களுடைய நடவடிக்கை என்னவா இருக்கும்?
மனு கொடுத்துருக்கேன். எனக்கு கண்டிப்பாக இதுக்கு நடவடிக்கை எடுத்தே ஆகணும், எடுக்கணும். எனக்கு நியாயமான எனக்கு இது வேணும், எனக்கு நியாயம் வேணும். எனக்கு என்னோட இதுக்கு நியாயம் வேணும். எனக்கு நியாயம் கிடைக்க வரைக்கும் நான் போராடுவேன்.
அவங்கள அரெஸ்ட் பண்ணாங்க.
அரெஸ்ட் பண்ணணும். இப்போ எனக்கு எஃப்ஐஆர் போட்டு எனக்கு அரெஸ்ட் பண்ணணும். இப்போ அரெஸ்ட் பண்ணணும் கன்ஃபார்ம். நான் அரெஸ்ட்.